நிலைமை. பணம் கொடுத்து நீ வந்து வளரும் போது வந்து பெரியார் தேவை, திராவிடர் கழகம் தேவை, எல்லாம் தேவை. வளர்ந்த பிறகு வேணான்னா அது என்ன அர்த்தம்? அதற்கு காரணமும் இவங்க தான். அதாவது வந்து அவங்க வந்து நேரடியாக மோதுறாங்க திமுக கிட்ட. திமுக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், உள்ளே இருக்கிற கட்சிகளை வச்சு திமுக அடிக்கலான்னு பார்க்குறாங்க. சின்ன சின்ன கல் எறிகிறதுனால மலை வந்து உடஞ்சிடாது, புரியுதுங்களா? வெட்டுறதுனாலே வந்து மலைன்றது உடஞ்சிடாது, மலை மலையாக தான் இருக்கும். அது வந்து அண்ணாமலைக்கு தெரிஞ்சால் சரி, சரிங்களா? அது வந்து அவர் தெரியாதனால தான் வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. தமிழ் தாய் வாழ்த்தை பற்றி பேசுகிறாங்க. தமிழ் தாய் வாழ்த்துல ஒரு மொழியை கொச்சப்படுத்திட்டு இன்னொரு மொழியை தூக்கி பேசக்கூடாது சொல்லிட்டு தான் வழக்கொழிந்த ஆரியம் போல்ன்ற வார்த்தையை தூக்குனவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆனால் நீ அன்னைக்கு இந்த தமிழ் தாய் வாழ்த்தையே நீ பாட மாட்டேன்னா, அன்றைக்கி எங்கிட்ட தான் ஆட்சி இருந்தது, அதிகாரம் இருந்தது. அந்த வார்த்தையை தூக்கும் போது இன்றைக்கி எங்ககிட்ட தான் இருக்குது, ஆட்சியும் இருக்குது, அதிகாரமும். அந்த வார்த்தையை போட்டு உன்னுடைய வாயாலே உன் மொழியை கொச்சைப்படுத்துறதுக்கு எங்களுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. ஆனால் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். அதுதான் வந்து திமுகவினுடைய பெருந்தன்மை. அந்த மாதிரி வந்து திமுக பற்றி தெரியாதவங்க தான் வந்து ஆ ஊன்னு கத்துறாங்க. திமுக தெரிஞ்சவங்களாம் பாருங்க அமைதியாக இருப்பாங்க. திமுக கூட வந்து யார் இவரு பேர் என்னது, வைகோ புரிஞ்சு போகும்போது வந்து திமுகவே இல்லை மொத்தமானாங்க. இன்னைக்கு வந்து வைகோ யார் கூட சேர்ந்துருக்காரு? திமுக யாரு என்னன்னு தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து திமுக கூட கூட்டணிக்கு வந்துட்டாங்க. இந்த தெரியாத அல்லு சில்லுங்க தான் வந்து வெளியே நின்று கத்திட்டு இருக்குதுங்க. அதுவும் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து சேர்ந்தா அவங்களுடைய அரசியல் பயணன்றது நிலைக்கும், இல்லையா அதோட அடியோட அடியாக முடிஞ்சு போயிடும். திமுக இல்லாமல் தமிழ்நாட்டில் எதுவுமே பண்ண முடியாது. எந்த ஒரு திட்டத்தையும் திட்டத்தை கொண்டு வர அதை செயல்படுத்த முடியாது. ஏன்னா திமுகவுக்கு தான் தெரியும் அதை எப்படி செயல்படுத்தணும், என்ன பண்ணணுன்றது. அந்த மாதிரி வந்து திமுக இல்லாமல் தமிழ்நாட்டில் எதுவுமே பண்ண முடியாது. திராவிடம் இல்லாமல் வந்து தமிழ்நாட்டில் ஒன்றுமே பண்ண முடியாது. 2026 வந்து தலைவர் சொல்வது போல் 234ன்றது லட்சியம், 200ன்றது நிச்சயம். அந்த மாதிரி.
ஆஹா.